இந்த போராட்டத்திற்கு சிஐடியுடைய மாவட்ட தலைவர் தோழர் முரளி அவர்களை தலைமை. என்னாச்சு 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 என்னாச்சு? முறை சாரா தொழிலாளிக்கு பென்ஷனை உயர்த்துவதாக, பென்ஷனை உயர்த்துவதாக சொன்னாயே சொன்னாயே, என்னாச்சு என்னாச்சு? தமிழக அரசு முதல்வரே, தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு? தொழிலாளர் துறையே, தொழிலாளர் துறையே, சீரமைத்திடு, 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 சீரமைத்திடு. பண பலன் கேட்டுத்தான் விண்ணப்பித்த அனைவருக்கும், பண பலன் கேட்டுத்தான் விண்ணப்பித்த அனைவருக்கும் 30 நாளிலே தீர்வு செய், தீர்வு செய் என்று கோரி போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, பறிக்காதே பறிக்காதே. முறை சாரா தொழிலாளியின் சலுகைகள் அனைத்தையும், போராடி பெற்ற சலுகைகளை பறிக்காதே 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 பறிக்காதே. தமிழக அரசின் உரிமையை பறிக்காதே பறிக்காதே. தொழிலாளர் துறையே, தொழிலாளர் துறையே, தொழிலாளர் துறையே, தொழிலாளர் துறையே, அழைத்து பேசு, அழைத்து பேசு. தொழிற்சங்க தலைவர்களை உடனடியாக அழைத்து பேசு. தீர்வு கான், தீர்வு கான். 72 லட்சம் பேரின் பதிவுகள் என்னாச்சு? பதிவுகள் என்னாச்சு?